நீ தான் சரியான ஆள்.
நீங்க ஒரு ஆள் ஒரு பக்கத்துல உட்காந்து சரி சாமி, சரி சாமி.
எனக்கு வேணாம், அந்த வேலைக்கு நான் வரல. சரி, உங்க பேரு வீரத்தேவன், அப்பா பேரு, அம்மா பேரு.
ஆமா, எங்க அப்பா நம்பிராஜே, நங்கமோனி.
இங்க பெண் குரல் கேட்ட காரணம் வள்ளி.
வள்ளின்னு புள்ளி.
வள்ளி என்பது யாரு? கொல்லிங்கிறது யாரு?
வள்ளின்றது என் தங்கச்சி. ஒரு நாள் தேவையில்லை, தேவையில்லைன்னா போய் எனக்கு 1008 வேலை இருக்கு.
தேவையில்லையா? என்னையா தேவையில்லை?
ஒரு நாள் சந்தர்ப்ப சூழ்நிலையில நானும் அப்ப எல்லாரும் வேட்டு போட போனோம்.
சரி, வேட்டா தீபாவளி எனக்கா?
சி வேட்டைக்கு போனோம்.
சரி,
போய்கிட்டு இருக்கும்போது பாருங்க, பெரிய வெதரு, சி பொதரு.
வெதரா? பொதரு.
பொதருக்குள்ள ஒரு கடவு, கடவுள ஒரு சிலவு, சிலவுக்குள்ள ஒரு பொந்து, பொந்துக்குள்ள பிள்ளை கிடக்குது. மட்டம் மல்லாக்க இப்படி கிடந்துச்சு.
எப்படி?
மட்டம் மல்லாக்க கிடக்குது.
ஆஹா ஆஹா.
ஆஹா, பொம்பளை பிள்ளை கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றது அதை பார்த்தேன்ல, ஆம்பளை பிள்ளைக்குன்னா அது இருக்கும், பொம்பளை பிள்ளைக்குன்னா இது இருக்கும், மசுர் இருக்கும்.
பொம்பளை பிள்ளை எப்படி பார்த்தா? எதா எது?
கடுப்பு மசுரை ஏற்றக்கூடாது நான் தான் சொல்றேன்ல.
ஏண்டா அந்த சின்ன பிள்ளைங்க மசர்லாம் இருக்காதடா?
கேளுங்க, சின்ன பிள்ளைக்கு மசுர் இருக்காதா? அதை வேற நீ பார்த்தியா? நீ
இல்ல, தலையில இருந்திருக்கா.
நீ எதை பார்த்தன்ற?
நீ எதை பார்த்த?
நான் தொண்டையை பார்த்தேன்.
நீ துண்டையத்தான் பார்த்தியாடா?
அப்ப தொண்டையை பார்க்க
முழுங்கு.
அதான் எதையா பார்ப்பாங்க?
சரி,
ஆம்பளை பிள்ளைக்கு தொண்டையில முடிச்சிருக்கு, பொம்பளை பிள்ளைக்குன்னா தொண்டையில முடிச்சிருக்காங்க. தடவி பார்த்தேன், கீழே இருந்து மேல வரைக்கும் ஒரே சமதளமா இருந்துச்சு.
அதனால பொம்பளை பிள்ளை. சரி, அழைக்க முடியுமா? தேவலோகத்திலிருந்து நாரத மகாமுனி வந்திருப்பா கூறி கூப்பிடுங்க பார்க்கலாம்.
நான் கூப்பிடாத, கூட்டியாந்து விடவா?
கூப்பிடுறானா?
கூட்டியாந்து விடவாங்க.
கூட்டியா வந்து விடு.
நான் புரோக்கர் வேலையா பார்க்குறேன்.
நீ அந்த வேலை தான் பார்க்குற.
அடுப்பு மசர் ஏற்றக்கூடாது.
ஏன் கூப்பிடு,
இப்போ கூப்பிடும் பாருங்க ஆளை. ஆனால் வரேன் சாமி, அந்த பிள்ளை சரியா அணைய மாட்டேங்குது.
அணைச்சிருவோம்.
எப்படியாவது நீங்களே அணைச்சி விடணும்.
நான் அணைச்சி வைக்கிறேன், நீ அதை பாரு.
ஆ ஏன் சாமி, நீங்கள் எப்போதுமே இப்படித்தானா?
அதே மாதிரி நீ என்ன சங்கத்தில் வந்து என்னை நிப்பாட்டிடாத.
என்ன புரோக்கர் வேலையா?
கூப்பிடு.
ஏ சப்பட்டே, முதல்ல உருண்டையாத்தே இருந்துச்சு, ஆளாளுக்கு அடிச்சு சப்பட்டை ஆக்கி விட்டாங்க. ஆமா, மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி நம்ம மலையாண்டி சாமிக்கு தொடதண்டி மண்டாயுதம்.
தண்ணி என்ன
ஆமா, ராத்திரிக்கு கொஞ்சம் ஊத்திக்கிறேன்,
நொந்த மனச
கொஞ்சம் தேத்துக்கிறேன்.
கருத காட்டு பெண்ணே.
கரிசல் காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா? என் இருவிழி நடுவிலே இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கொஞ்சம் கனவை கொடுத்தான் என் தூக்கம் திருடி சென்றான். என்னை கண்ணில் நினைத்தான் ஏனோ தனி. என் இருவிழி நடுவிலே இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
கவிதை காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா? ஓ, ஒரு முறை பார்த்தால் உயிர் வரை நேர்ந்தேன். அசைவத்தில் ஆசை அதிகம் இல்லை என்றானே. ஓ, அவன் மட்டும் இங்கே ஒரு நொடி வந்தால் அரை டஜன் பிள்ளை பெற்று கையில் தருவேனே. அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பில முடிகளும் பிடிக்கும், ஐ சந்தன நிறமும் பிடிக்கும், கொஞ்சம் சாய்கிற நடையும் பிடிக்கும். என் அவனுக்கு மட்டும் யானை முகத்தில் ஏழு மனத்தானே. நான் ஒரு விளக்கேந்தி உறங்கிடவே நான் உயிரை வளர்த்து வாங்கி
கவிதை காட்டு பெண்ணே என் கனவில் வந்தாயோ.
கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா? வேற பாட்டு பாடலாம் நாளையில இருந்து. எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
நாரதர் மகரிஷி வந்திருப்பார்.
உங்களை கொடுத்தாரா?
அவர் உன்னை செய்யணும் ஆசீர்வாதம்.
என்ன செய்யணுங்கிறாரு? உங்களுக்கு கொடுத்தாரா?
ஆசீர்வாதம் உன்னை செய்யணும் இருக்கார்.
நான் கேட்டா கொடுப்பாரா? என்ன செய்ய போறாரு?
ஆசீர்வாதம் செஞ்சு பாருங்க.
அழைத்து வாருங்கள் சுவாமி.
அல்ல கட்டுமா சாமியா, அல்ல கட்டுமா. ஹலோ சாமி சேவிங் பண்ணிருக்காரு.
இல்ல கிளை மேல கிளை மேல பாத்துட்டு வர்றாரு. என்னது பொம்பளைய கீழ இருந்து மேல வரைக்கும் பாக்குறாரு.
என்னது பொறுக்கியா இருப்பாரோ?
ஏய்
பொம்பளை வரைக்குங்கிறீங்களா?
அதானே
இருந்து பாக்குறேன்டா.
கீழே இருந்து மேல வரைக்கும் சைஸ் எப்படி?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாம் மாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாம். இந்த பொம்பளைங்க கால்பட்டு தடுக்கி விழலாம்.
என்ன தர்றாரு?
அச்சம் மட்டும் என்ன மறந்தாச்சா, காத்தோண்டு காத்தோட மறந்தாச்சா. அச்சம் மட்டும் என்ன மறந்தாச்சா, காத்தோண்டு காத்தோட மறந்தாச்சா. வேண்டாமா சுவாமி வேண்டாமா, என்ன போல பெண்ணுக்கு வேண்டாமா சுவாமி, என்ன போல பெண்ணுக்கு. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
வெறுக்கிறாரு.
யாரப்பா இவள்?
சாமி
அழகிய சிகரம்.
நீங்க சரியில்லை சாமி.
ஏன்?
அந்த புள்ள உங்க மேல மோகத்துல ஒரு நோக்கமா ஏந்தி ஏந்தி கொடுக்கும்ல.
ஏய்
உங்ககிட்ட பொம்பளை ஆசையே கிடையாதுல்ல.
ஆமா ஆமா.
இந்த சப்பலா கட்டையை சும்மா வச்சிருக்கேன். ஓங்கி ஊமை
3 பேர் முக்கோணம். ஆமா, சாமியார்கள் பூரா ஜம்சியாரா சம்சாரி ஆகிறதுக்கு காரணம் இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைகள் சொல்றாங்க. அழகிய சிகரம், எழிலின் பொக்கிஷம், இன்பத்தின் எல்லை, புதுமலர்கள் பூத்துக் குலுங்கும் இந்த புண்ணிய பூமியிலே மாணிக்கம், முத்து, வைரம், வைடூரியம், கோமேதகம், பவளம், நீலம், புஷ்பராகம் சொல்லக்கூடிய நவரத்னங்களால் உருக்கி எடுத்த மெழுகுச்சிலை.
அந்த பிள்ளைய பற்றி உங்களுக்கு ஐயா தெரியாம தான் கேட்கிறேன், அந்த பொக்கிஷம் இங்கேயா இருக்குது?
ஏப்பா அங்கே தாண்டா இருக்கு, நீரே பார்க்கணும்.
ஒரு தடவை காட்ட சொல்லுவா பார்க்கணும். ஹலோ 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 ஹலோ, கண்டிப்பா அதை பார்க்கணும்.
முன்னழகும் பின்னழகும் என் நெஞ்சிலே நெஞ்சிருக்கும், அவள் முடியழகும் சடையழகும் ஒன்றை ஒன்று மிஞ்சி நலமாக இருப்பார்.
அதெல்லாம் இருக்கா இல்லையா?
அதோட பூதி.
அனைத்தும் போதும். என்னாச்சு? அடியாத்தாடி மனதில் ரெக்க கட்டி பறக்குது சரிதானா?
அடி அம்மாடி ஒரு மனசுல வந்து அடிக்குது அதுதானா? உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம் இவ மேகமாக யாரோ தான். அடி ஆத்தாடி இள மனசுல ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? உதறது கூடாத. அவ்வாடி மேலே போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதா, உன்னை பார்த்து அலைகள் எல்லாம் மெட்டு கட்டி பாடாதா. இப்படி நானதில்லை, புத்தி மாறி போனதில்லை, முன்ன பின்ன நேர்ந்ததில்லை, மூக்கு நுனி வேர்த்ததில்லை. கன்னி பொண்ணு கண்ணுக்குள்ள கட்டி சண்டை கண்டாயோ, பல பல குணஞ்சிக்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, எதை கேட்டாயோ? அடி ஆத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம், உண்மை சொல்லு பெண்ணே என்ன என்ன செய்ய உத்தேசம்? பார்த்த ஒண்ணு வாழ்வதென்றும் வந்து வந்து போவதென்ன, கட்டு மரம் பூ பூக்க ஆசைப்பட்டு ஆவதென்ன? கட்டு தறி காலதானே கண்ணு குட்டியானே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனேன் சொல் பொன்மானே. அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடியம்மாடி. அண்ணா ஐ உருமா நல்லா இருக்கு.
இல்லையா?
அடுத்த காரணம் ஒரு குருமா.
ஆமா, நம்ம
அது குருமா இல்லடி உருமா, அது குருமா இல்லடி கருமா.
நம்ம இடத்துக்கு
என்ன நம்ம இடத்துக்கு தெய்வவாசியா பிரம்மான் புத்திரரா கலைவாணி மைந்தனா பார்த்தீங்களா?
நாரத மகரிஷி வந்திருக்காங்க.
பேசுறீங்களா? வாழைப்பழம் கொடுத்தாரா? ஏன் ஏன்
ஏமா அந்த ஆள் பழம் வச்சிருக்காரு, வாழைப்பழம்.
என்ன பழம் இல்லையே?
நீங்க சொன்னீங்க வாழைப்பழம்,
வாழ்வதற்கு பலம் கொடுத்தாரான்னு கேட்டேன்.
அது இந்த பிள்ளைக்கு கொடுத்தத போதும்ன்றுச்சு.
அப்ப நான் கேட்டால் கொடுப்பாரா?
நீ கொடுப்பியா? அவரு
அழைங்கள் பார்ப்போம்.
வாய சாமி, அல்லைன்னா பெட்டியை தூக்கிட்டு வீட்டுக்கு போ.
வணங்குகிறேன் சுவாமி. வந்தவரை வரவேற்பது எங்களது குலப்பண்பு. அதுதான் தங்களுக்கு கொடுக்கும் வரவேற்பு எப்படி என்றால், தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ்வன் என்று வாழ்கவே.
தலைவா தவ புதல்வா வருகவே உங்கள் தாமரை தான் பணிந்து
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெள்ளமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி அருள் கேட்கிறேன் வரம் காணவே. நீரில்லாது யார் வருவா ஈரேழே ஈரேழு உலகிலும் தலைவா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன்.
தலைவா தவ புதல்வா வருகவே
அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகில் நீ, கந்தனின் தமிழ் நீ. அருவில் புகழ் நீ, புகழில் மலை நீ, கருணை முகில் நீ, கந்தனின் தமிழ் நீயே. தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. வெள்ளை கலை உடுத்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தை பெற்றப்பால் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாக வைத்த தாய் என்று சொல்லக்கூடிய கலைவாண மைந்தனாகிய நீங்கள் எங்கிருந்து வந்தது? பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் செய்த புண்ணியமாக கருதினாலும் சரியால் வணங்குகிறேன் சுவாமி. வாழ்த்தி அருள் புரியுங்கள்.
நலமாக இருப்பாயம்மா, நலமாக இருப்பாய்.
ஏய் என்ன இல்ல சாமியை தொட்டு கும்பிட்டேன்.
இந்த மண்டபம் ரொம்ப நல்லா இருக்கு. இனிமே இந்த கட்டடம் போடு, நல்லா இருக்கு.
சரி சரி
நலமாக இருப்பாய். போயிட்டு வாமா.
போயிட்டு
போயிட்டு.
போயிட்டு.
வைதார் அரும்பி இல்ல உன்னை கூப்பிடல, நீ போலாம். விதிர் விதித்து உண்மையார் கணக்கு கைதான் தலை வைத்து கண்ணீர் ததுப்பி விரும்பியுள்ளோம். எனைத்தான் போற்றி ஜெய ஜெய போற்றி என்று கைதான் வணங்குகிற கண்மணியே, கருத்து பிடித்த பெண்மணியே, அருமையான வணக்கம், அற்புதமான வணக்கம், இனிமையான வணக்கம். இந்த இடத்தை அலங்கரிக்கும் இன்ப வணக்கமாக அல்லவா இருக்கிறது இந்த வணக்கத்தை பார்க்கின்ற பொழுது. இருப்பினும் தாய் எவ்வாறு வணங்க வேண்டும், தந்தை எவ்வாறு வணங்க வேண்டும், தெய்வத்தை எவ்வாறு வணங்க வேண்டும், ஒரு ஆச்சாரியரை எவ்வாறு வணங்க வேண்டும் என்கின்ற பலவிதமான நியதிகள் உண்டு. நீ மட்டுமல்லாது வாழ்விலே எல்லோரும் வளம் வந்து வணங்குவது வழக்கு. ஆனால் இந்த இடத்துல அற்புதமா தவபா தலைவா தவ புதல்வா வருகவே
வருகவே தாமரை தாழ்பணிந்து வாழ்கவே என்று வரவேற்பு கொடுக்கிறேன்.
நல்லா. ஏன்னா அன்னைக்கு அகத்தியருக்கு பாடினாங்க, இன்னைக்கு நீ எனக்கு பாடிக்கிட்டு இருக்க.
நன்றி. ஆமாங்க, பாட்டுக்கு தலைவன்.
இருந்தாலும் கூட இப்ப.